Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதத்துக்குரிய பலா பலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு சந்திரன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரி கிரக பெயர்ச்சி நடக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகியும், ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அன்று புதன் பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது, முதலில் தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழில், வேலை, வியாபாரம் இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை தரக்கூடிய, தொழில் மூலமாக மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. அதே போல இந்த மாதம், அதாவது புதன் பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது பத்துக்குரியவனுடைய பெயர்ச்சி ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. எப்ப நடக்கிறதுன்னா, அந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மை, அதாவது பத்துக்குரியவன் தனக்கு பத்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், அதாவது சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்க போறார். அப்போ புதனும் சூரியனும் அங்கேயும் இணைவு பெறுகிறது. அப்போ இந்த மாதம் முழுவதும் தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு. அப்போ தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க போகிறது, தொழில் மூலம் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகம். அப்போ அந்த பணத்தையும் தர்மம் செய்யக்கூடிய தன்மை, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்கு. அது ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால சமூக பணிகளில் ஈடுபட்டு அதன் மூலம் உங்களுக்கு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார். அப்போ தன்னுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் உங்களை கெடுத்துக்க கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு எதிரி தொல்லை, அதாவது உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருந்து ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய தன்மையும் இருந்தாலும் ஆனால் அதனால பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமான கிடையாது. உங்க எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை அல்லது நீங்க அந்த இடத்தை விட்டு விலகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கிவிடும். அந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழிலில் ஒரு மாற்றத்தை விரும்பணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையே குரு பார்க்கிறார் அல்லவா, உங்க ராசி அதிபதி பார்க்கிறார் அல்லவா. அப்போ நீங்க உங்க முயற்சி நான் மாறணும் அல்லது ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் என்று நெடு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த காரியங்கள் நல்ல விதமாக நடக்கக்கூடிய தன்மை. அந்த குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாங்கிறதுனால அங்க உங்க ராசி அதிபதி பார்க்கறதுனால ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைவு பெற்று பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டு வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை என்பது நிச்சயமாக உண்டு. அப்போ ஒரு பக்கத்திலேயே, அதாவது சொந்த ஊர் பக்கத்திலேயே, சொந்த டிஸ்ட்ரிக்ட் பக்கத்திலேயே வேலையை வேண்டும் என்று எதிர்பார்த்து அதுக்கான முயற்சி எடுத்து தடங்கள் ஏற்படுத்தி வேலை கிடைக்காமல் இருந்து கொண்டிருந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இப்போ இந்த மாதம் சொந்த ஊரை விட்டு, சொந்த டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட்டு, வெளிநாடு இப்படி நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக வேலை உண்டு. அதே சமயத்தில் இதுவரைக்கும் நான் வந்து சொந்த நாட்டிலேயே தான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனால் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது, போயே ஆகணும் என்று குறியோடு இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் நல்ல பலன், நல்ல செய்தி, வெளிநாட்டு தொடர்புகள், எம்என்சி கம்பெனி தொடர்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உருவாக்கும். படித்தவர்கள் படிக்கணும், ஒரு பிஜி கோர்ஸ் படிக்கணும், ஒரு உயர்கல்வி படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த ஆசையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்ற நீங்கள் கேள்வி கேட்பீங்க. குரு ஆறில் போய் மறைஞ்சிருக்கார், குரு பலன் இல்லை, எப்படி திருமணம் நடக்கும், தடையை கொடுக்கும் அல்லவா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கிடையாது. உங்கள் ராசி அதிபதி குரு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் ரெண்டாம் இடம் என்கின்ற குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் வலிமை அல்லவா? ஸோ அந்த வகையில் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு குடும்பம் அமையணும் என்பது விதி. அப்போ குடும்பத்தை அமைத்து கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி எங்க போய் அமர்கிறார்? திருமணஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அப்ப சுக்கிரனுங்கிற யாரு? களத்திரக்காரகன் திருமணஸ்தானத்தில் அமைகின்ற காரணத்தாலும், அதே சமயத்தில் இந்த ஜூன் பதினான்காம் தேதி என்று களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து வலிமை பெற்று ஸ்தான பலத்துடன் வலிமையாக இருந்து உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ உங்களுக்கு பிடித்த மாதிரி, உங்களுக்கு பிடித்த உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வரன்கள் அமையணும் என்பது அமைப்பு. குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் புதனும் சுக்கிரனும் இணைந்து திருமணஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, அதுவும் பாக்யாதிபதியோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால நிச்சயம் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும். எல்லாமே இருக்கு, தனம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, நல்ல வேலை இருக்கு. ஆனால் திருமணம் மட்டும் தடை கொண்டிருந்தவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஏன் இந்த ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஐந்தாம் அதிபதி தான் அந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அந்த குழந்தை ஸ்தானத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். ஒன்றரை வருடங்களுக்கு அப்புறம் அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், குழந்தை ஸ்தானத்தில் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்திலும் அந்த குரு பகவான் குழந்தை காரகன் என்கின்ற குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு வரவு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப நல்ல செய்தி, குழந்தை பிறப்புக்கான நல்ல செய்தி தரக்கூடிய தன்மை, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது சகோதரக்காரகன் அல்லவா, அப்போ வலிமையா இருக்கார். அப்போ சகோதரக்காரகன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் பூர்வீக ஸ்தானத்தின் அதிபதி வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் சூரியன் பூர்வீகத்துக்கு காரண கருத்தாக இருக்கின்ற அந்த சூரியன் ஏழாம் இடத்தில் வலிமை பெற்று உங்க ராசியை பார்க்கிறதுனாலும் சூரியன் அப்படிங்கிற அந்த பாக்கியஸ்தானத்துக்கு தனக்கு பதினொன்னுல போய் சூரியன் அமர்ந்திருக்கின்ற காரணத்தாலும் நிச்சயமா பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள், அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களை தேடி வரக்கூடிய தன்மை, அதை சரியான முறையில் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதி, அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி இந்த சனி பகவான் அந்த மூன்றில் இருப்பது நல்லது. அந்த சனி பகவான் இந்த பாவ கிரகங்கள் மூன்று ஆறு பதினொன்றில் இருப்பது நல்ல பலனை தரும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இப்ப சனி பகவான் மூன்றாம் இடத்திலேயே ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார் அல்லவா. முயற்சி நன்றாக இருக்கிறது, தைரிய வீரியம் நன்றாக இருக்கிறது, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் உங்களுடைய மனசுல இருக்கு. எந்த வேலை செய்தாலும் நல்லபடியா செய்யணும் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது பெயரையும் புகழையும் கொடுக்கின்ற இடம் அல்லவா, அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நல்ல உழைப்பை போட்ட, நல்ல வேலை செஞ்ச, ஆனால் என்னோட உழைப்பு எங்கேயோ போயிட்டு இருந்தது, யாருக்கோ போயிருந்தது, எனக்கு பயன்படலை என்று வருத்தத்தில் இருந்த இந்த dhanusu rasi என்பர்கள் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம், அதுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது என்பதை ஸ்ட்ராங்காக சொல்லலாம். கலை சம்பந்தப்பட்ட துறை, அழகு சம்பந்தப்பட்ட துறை, சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், மேடை அதாவது அலங்காரங்கள், பேச்சு, கலை, ஸோ இந்த மாதிரியான துறைகள் இருக்கின்ற அந்த அழகு சம்பந்தப்பட்ட கலை சம்பந்தப்பட்ட எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த dhanusu rasi என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது dhanusu rasi, தனுசுனுடைய இந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரியான பலன் அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா ஒவ்வொருடைய ஜாதகம் அவங்களுடைய தசாபுத்தி மாறும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படுபவர்கள், விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.